கலைஞர்கள் வந்து தனிமையை விரும்புகிறாங்க, அமைதியை விரும்புகிறாங்க. இந்த உலகத்திலேருந்து விடுபட வேண்டும். தனிமையை கலைஞர்கள் விரும்புகிற கலைஞர்கள் வந்து யார் அப்படின்னா, அவங்க யாரோ ஒருத்தர் டாக்டர், டாக்டர்னா ஒரு டாக்டர், இவர் இன்ஜினியரு அப்படின்ற மாதிரி இவர் கலைஞர் அப்படி கிடையாது. எல்லோருமே கலைஞர்கள் தான். நமக்குள் இருக்கிற கலைஞரை நாம் தேட வேண்டும். நமக்குள்ள ஒரு மருத்துவர் இருக்கிறாரு, நமக்குள்ள ஒரு பொறியாளர் இருக்கிறாரு, நமக்குள்ள ஒரு விஞ்ஞானி இருக்கிறார், அதை நாம் தேடணும். அது மாதிரி நமக்குள்ள ஒரு கலைஞர் இருக்கிறார், அவரை நாம் தேட வேண்டும், அவரை வெளிக்கொண்டு வர வேண்டும். அப்படிங்கும்போது கலைஞர் அப்படின்னா கலைஞர் நமக்குள்ளே இருக்கிற அந்த கலைஞர் எதை விரும்புகிறார்? தனிமையை விரும்புகிறார், அமைதியை விரும்புகிறார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகிலிருந்து இன்னொரு உலகத்திற்கு செல்ல அந்த கலைஞர் விரும்புகிறார். நமக்குள் இருக்கிற அந்த கலைஞர் விரும்புகிறார். இன்னொரு உலகத்துக்கு போகணும்னு நினைக்கிறார். இந்த உலகத்தில் பார்க்குற எதையுமே நான் அங்கே பார்க்கக்கூடாது அப்படின்னு அந்த கலைஞர் நினைக்கிறார். இந்த உலகத்தில் பேசுகிற எதையுமே நான் அங்கே பேசக்கூடாது, அது புதிய பாஷையாக இருக்கணும், புதிய காட்சியாக இருக்க வேண்டும். ஓவியத்தில் அது புதிய காட்சியாகவும், கவிதையில் அது புதிய வார்த்தைகளாகவும், நாம் பேசாத உச்சரிப்புகளாக இருக்க வேண்டும். அந்த உலகத்தில் நாம் கவி கலைஞன் கலைஞர் கலைஞன்னு சொல்லக்கூடாது, ஆண் பெண் இருவருக்கும் பொதுவான கலைஞர்னு நம்ம சொல்லுவோம். கலைஞர் கற்பனை செய்கிற அந்த உலகம் நாம் பார்க்கின்ற இந்த உலகமாக இருக்கக்கூடாது, அது ஒரு புதிய உலகமாக இருக்க வேண்டும் என்று அந்த க அதுதான் தனிமை. தனிமைனா என்னென்னா, இந்த உலகிலிருந்து விடுபடுறது ஒன்று. விடுபட்டு நிற்க முடியுமா? அப்படி நிற்க முடியாது. நமக்கு ஒரு மாற்று தேவை. இது இல்லைன்னா எது அப்படிங்கிற ஒரு மாற்று தேவை. வெறும் நடுநிலைமையோட இதில் மட்டுமே நம்ம நிற்க முடியாது. அதாவது இந்த உலகத்துலேருந்து விடுபட்டு ஒரு ஓரமாக நிற்க முடியாது. அப்போ நம்முடைய கவனம் இங்கே தான் இருக்கும். நாம் இந்த உலகத்துலேருந்து விடுபட்டாலும் நம்முடைய கவனம் இங்கே தான் இருக்கும். அப்போ நாம் இந்த உலகத்தில் தான் இருப்போம். அப்போ நம்ம இந்த உலகத்தில் தனிமைங்கிறது என்னென்னா, இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு இன்னொரு உலகத்தில் கவனத்தை செலுத்துவது, அதற்கு பெயர் தான் கலைகள். கலை மூலமாக நாம் இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு இன்னொரு உலகத்தை இன்னொரு உலகத்தை பற்றிய கற்பனையில் ஈடுபடுவது, இன்னொரு உலகத்தில் உள்ள காட்சிகளை பார்ப்பது, ஓவியத்தின் மூலமாக இன் இன்னொரு ஓவியக்கலை மூலமாக இன்னொரு உலகத்தில் உள்ள காட்சிகளை பார்ப்பது, கவிதைகள் மூலமாக இன்னொரு உலகத்தில் உள்ள பேச்சுக்களை, உச்சரிப்புகளை, அந்த பேச்சுக்களில் உள்ள உச்சரிப்புகளை, வார்த்தைகளை பார்ப்பது, புதிய வார்த்தைகள். அதெல்லாம் அது இந்த இந்த உலகத்தில் எங்கேயுமே பயன்படுத்த மாட்டாங்க. அது மாதிரி இங்கே இந்த உலகத்தில் எங்கேயுமே நீங்கள் அந்த காட்சிகளை பார்க்க முடியாது. அதுதான் ஓவியக்கலை. அது மாதிரி நடன அசைவுகள், அந்த மாதிரி அசைவுகளை நீங்கள் பார்க்கவே முடியாது. அது இந்த உலகத்தில் இருக்காது. ஒருத்தர் நடந்து போகும்போது அந்த அசைவுகளை நீங்கள் பார்க்க முடியாது. குனிந்து ஒரு வேலை செய்யும் போது அந்த அசைவுகளை பார்க்க முடியாது. ஓடும்போது, விளையாடும்போது ஒரு ஒரு அந்த ஒரு நடன அசைவுகளில் இன்னொரு உலகத்தில் உள்ள அந்த அசைவுகளை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் மனித மனித உயிர்கள் பலவேறு பல்வேறு நோக்கங்களுக்காக தங்களது உடலை அசைக்கிறார்கள், உழைக்கிறார்கள், அப்படிங்கும்போது அப்போ இந்த அசைவு ஒரு ஒவ்வொரு அசைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஒருத்தர் குனிஞ்சு ஒரு பொருள் எடுக்கிறார், கல்லை எடுக்கிறார், ஓடுறாரு, ஒரு பந்தை எடுப்பதற்காக ஓடுகிறார். அவர் ஏன் ஓடுகிறார்? ஒரு பந்தை எடுப்பதற்காக ஓடுகிறார். அவர் ஏன் ஓடுகிறார்? அவர் வீட்டுக்கு விரைந்து செல்ல வேண்டும், அதற்காக ஓடுகிறார். அவர் ஏன் ஓடுகிறார்? அவருக்கு அவரை அவரை துரத்தி கொண்டு ஒரு நாய் ஓடுகிறது, அதனால் அவர் ஓடுகிறார். இப்படி ஒருத்தர் ஓடுறாருன்னா அதுக்கு காரணம் இருக்குது. அப்போ காரணம் இல்லாமலே ஓடணும். காரணம் இல்லாமல் அவர் ஏன் குனிகிறார்? தன்னை துரத்துகிற நாயை கல்லை எறிவதற்காக, கல்லை எடுக்க எடுப்பதற்காக அவர் குனிகிறார். கீழே விழுந்து கிடக்கின்ற தன்னுடைய பேனாவை எடுப்பதற்காக அவர் குனிகிறார். அவர் ஏன் நிமிர்கிறார்? பேனா எடுப்பதற்காக குனிந்தார், இப்பொழுது எடுத்து விட்டார், அதனால் நிமிர் நிமிர்கிறார். அதாவது அவர் உடற்பயிற்சி செய்கிறார், அதனால் தான் குனிந்து நிமிர்கிறார். அவர் ஏன் இரண்டு கைகளும் அசைகிறது பக்கவாட்டில்? அவர் நடக்கிறார், அப்பொழுது நடக்கும் பொழுது அப்படித்தான் அசை. இப்படி ஒரு அசைவுகளுக்கு காரணம் இருக்கிறது, நிறைய காரணம் இருக்குது. எல்லா அசைவு காரணமே இல்லாமல் ஒரு அசைவுகள் இல்லை. அப்போது கா அப்போது இதுக்கு எல்லாமே இது எல்லாமே புரிஞ்சிக்க முடியுது. ஒரு அசைவுகளை பார்த்தா, ஒரு உடல் அசைவுகளை பார்த்தா நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, இது என்ன காரணத்துக்காக இந்த அசைவுகள் சொல்ல முடியுது. சம்மந்தம் ஒரு இவர் ஏன் என்ன பண்ணுறாருனே தெரில அப்படி இவர் இவரோட அசைவுகள், இவருடைய உடல் அசைவுகளை இவர் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிற மாதிரியான அசைவுகள் எதுனா நடன அசைவுகள் தான். நடன அசைவுகளுக்கு காரணமே சொல்ல முடியாது. நடனம்னா அப்படித்தான். அப்போது அந்த அசைவுகள் வந்து எப்படிப்பட்டதுன்னா, இந்த உலகத்தில் நாம் புரிந்து கொள்ளுகிற ஒரு அசைவாக அது இல்லை, இன்னொரு உலகத்தில் உள்ள அசைவாக அது இருக்கிறது. இன்னொரு உலகத்தில் உள்ள ஒரு அசைவுகளாக அந்த நடன அசைவுகள் இருக்கிறது. இன்னொரு உலகத்தில் உள்ள அசைவுகள் பற்றிய கற்பனை, உடல் அசைவுகள் பற்றிய கற்பனை தான் நடனம். நாம் பார்த்திராத இன்னொரு உலகத்தில் உள்ள இன்னொரு உலகத்தில் மனித உடலின் அசைவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது பற்றிய கற்பனை தான் நடன அசைவுகள். நடனம் என்பது என்னங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். சரி, சிற்பம், நம்ம ஓவியத்தை பற்றி பார்த்துட்டோம், கவிதையை பற்றி பார்த்துட்டோம், நடன அசைவுகளை பற்றி பார்த்துட்டோம். அது மாதிரி சிற்பம். சிற்பங்கிறது என்னது? வடிவம். ஒரு அதுக்கு வந்து ஒரு வடிவம், நான்கு பரிமாணங்கள் இருக்குது. முன் முன்னும் பின்னும் பக்கவாட்டில் இருபுறம் என நான்கு பரிமாணங்கள் இருக்குது. சுற்றி வர முடியும். வடிவம் என்றால் அதை சுற்றி வர முடியும், அதற்கு பெயர் தான் வடிவம். இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு பொருளுக்கும் வடிவம் இருக்கிறது, வடிவம் இருக்கிறது. ஒரு வடிவத்தை பார்த்தால் நாம் அதை புரிந்து கொள்வோம். ஒரு கல்லுக்கு ஒரு வடிவம் இருக்கிறது, மனித உடலுக்கென்று ஒரு வடிவம் இருக்கிறது, சைக்கிளுக்கு ஒரு வடிவம் இருக்கிறது.
கதவுக்கு ஒரு வடிவம் இருக்கிறது, வீட்டுக்கு ஒரு வடிவம் இருக்கிறது. ஒவ்வொரு வடிவத்துக்கும் நாம் ஒரு பெயர் வைத்து அதை புரிந்து கொள்கிறோம். பெயர் வைக்கலைனாலும் ஒரு ஒரு செடி இருக்குது, அதுக்கு ஒரு வடிவம் இருக்குது. அந்த செடியோட பெயர் தெரிலனாலும் அது ஒரு செடி அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம், அப்படிதானே? ஆக சிற்பம் சிற்பம் என்றால் என்ன என்றால் நாம் புரிந்து கொள்ள முடியாத வடிவங்கள். அப்போ நம்ம இன்னொரு உலகத்துக்கு போகிறோம். கலைஞன் கலைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, இன்னொரு உலகத்தை பற்றி கற்பனையில் ஈடுபடும் பொழுது அந்த உலகத்தில் உள்ள வடிவங்கள், அது அப்போ அந்த வடிவத்தை பற்றிய கற்பனை தான். வடிவங்கள்னா என்ன? வடிவங்களுக்கு உயிர் இருக்குது, கல்லுக்கும் உயிர் இருக்குது, மரத்துக்கும் உயிர் இருக்குது, ஆடுக்கும் உயிர் இருக்குது, மாடுக்கும் உயிர் இருக்குது, மனித உயிர்களுக்கும் உயிர் இருக்கிறது. ஆக எல்லா பொருட்களுக்கும் உயிர் இருக்குது. கல்லில் கூட உயிர் இருக்குது. அப்படின்னா என்னென்னா அங்கே இயக்கம் இருக்கிறது, அணு இருக்கிறது, செயல்பாடு இருக்கிறது. அங்கு அணு அணுக்கள் இயங்கி கொண்டிருக்கின்றன. ஆக உயிர் இல்லாமல் எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது வடிவங்கள், எல்லா உயிருமே ஒரு வடிவத்தில் சார்ந்து. கல்லும் ஒரு உயிர்னா கல்லுக்கும் வடிவம் இருக்குது. மரம் ஒரு உயிர் என்றால் மரத்திற்கு வடிவம் இருக்கிறது. பறவையின் உயிர் உயிர் என்றால் பறவைக்கு வடிவம் இருக்கிறது. பறவை அது ஒரு வடிவம் சார்ந்து நாம் புரிந்து வைத்திருக்கிறோம், பறவையை புரிந்து வைத்திருக்கிறோம். அது போன்று ஒரு பாட்டில் பாட்டில் அது மாதிரி ஒரு டம்ளர், ஒரு ஒரு சொம்பு, அது மாதிரி ஒரு டியூப் லைட், ஒரு பல்பு, ஒரு கண்ணாடி, இது எல்லாவற்றிற்கும் ஒரு வடிவம் இருக்கிறது. ஒரு பேனா, ஒரு கடிகாரம், ஒரு காலணி, எல்லாத்துக்கும் ஒரு வடிவம் இருக்குது. ஒரு மொபைல் ஃபோன், கணினி, டிவி, எல்லாத்துக்கும் ஒரு வடிவம் இருக்குது. அந்த வடிவத்தை வச்சு நாம் புரிஞ்சுக்கிறோம். அதனால தான் அதை டிவி, ஒரு டிவியை பார்த்து டிவின்னு ஏன் சொல்கிறோன்னா அதனுடைய வடிவம் டிவி என்றால் இப்படித்தான் இருக்கும். அந்த வடிவம் சார்ந்து நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். ஒரு ஒரு வடிவத்தை பார்த்து இது என்னன்னே உங்களால் சொல்ல முடியாது. அங்கே நிறைய வடிவங்கள் இருக்குது, கோடிக்கணக்கான வடிவங்கள் இருக்குது. அந்த வடிவங்களை பார்த்து என்னன்னே சொல்ல முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது இன்னொரு உலகம் என்று அர்த்தம். இந்த உலகத்தில் உள்ள விஷயத்தை பற்றி தான், இந்த உலகத்தில் இருக்கிற ஒன்றை பற்றி தான் உங்களால் அது என்னது என்று சொல்ல முடியும். இன்னொரு உலகத்துக்கு போகிறீங்க. ஒரு கலைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு உலகத்தை பற்றி கற்பனை பண்ணுறாங்க. அப்படி கற்பனை பண்ணுற அவருக்கே அந்த வடிவங்கள் என்னன்னு தெரியாது. தெரியாமலேயே அவர் அதை கற்பனை செய்கிறார். அதற்கு பெயர் தான் சிற்பம். சிற்பக்கலை என்றால் என்ன என்பது எதிர் என்பதற்கான விளக்கம் தான் அது. இன்னொரு உலகத்தை பற்றி கற்பனை செய்யும் பொழுது அங்கு வடிவம் இருக்கும், காட்சிகள் இருக்கும், ஒலிகள் இருக்கும். அதுதான் கவிதை. ஒலிகள் தான் கவிதை. இருக்கும், ஒலிகள் இருக்கும். ஒரு இன்னொரு ஒரு உலகம்னா என்ன இருக்கும்? இப்போ நாம் வாழ்ந்திருக்கிற உலகத்தில் என்ன இருக்குது? காட்சி, கண்களுக்கு தெரிகிற காட்சி. அந்த காட்சி சார்ந்த அறிவு தான் ஓவியம். அப்புறம் திட பொருட் வடிவம் சார்ந்த உயிர்கள், பொருட்கள் எல்லாமே இருக்குது. கல், ம மனித உயிர்கள், ஆடு, மாடு, வீடு, கண்ணாடி, மொபைல் ஃபோன், டிவி, பேருந்து, இது எல்லாமே, இது எல்லாவற்றுக்கும் ஆக இங்கே இருக்கிற எல்லா பொருட்களுக்கும் வடிவம் இருக்கிறது. அந்த வடிவங்கள் நமக்கு காட்சிகளாக தெரிகிறது. அந்த வடிவங்கள் தான், மரமாக இருந்தாலும் அதுக்கு வடிவம் இருக்குது. இங்கே இருக்கிற எல்லாமே வடிவம் சார்ந்து இருக்கிறது. அந்த வடிவத்திற்கு வடிவத்து வடிவம் பற்றிய அறிவு தான் சிற்பக்கலை. சிற்பக்கலை அதுபோன்று வடிவங்களை நாம் உருவாக்க முயற்சி செய்யும் பொழுது இந்த வடிவங்கள்லாம் இயற்கையோட படைப்புகள். மனித உயிர்களுக்கு ஒரு வடிவம் இருக்குது, ஆடுக்கு ஒரு வடிவம் இருக்குது, மாடுக்கு ஒரு வடிவம் இருக்குது, கட்டிலுக்கு ஒரு வடிவம் இருக்குது, கை கடிகாரத்திற்கு ஒரு வடிவம் இருக்கிறது, ஜாமெட்ரி பாக்ஸுக்கு ஒரு வடிவம் இருக்கிறது, பாட்டிலுக்கு ஒரு வடிவம் இருக்கிறது, கடிகாரத்திற்கு ஒரு வடிவம் இருக்கிறது வடிவம் இருக்கிறது. இந்த வடிவத்தை பற்றிய அறிவுக்கு பெயர் தான் சிற்பக்கலை. புரிதலுக்கு பேர் தான் இந்த வடிவங்களை பற்றிய புரிதல். இதற்கு என்ன தொழில்நுட்பம் இருக்குது? ஒரு வடிவத்தை உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு உருண்டையை உருவாக்க வேண்டும். அது அந்த தொழில்நுட்பம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஒரு சதுரத்தை உருவாக்க வேண்டும். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அது கல்லிலாக இருக்கலாம் அல்லது மண்ணிலாக இருக்கலாம். மண்ணில் மண்ணில் ஒரு கல்லை உருண்டை உருவாக்க வேண்டும் என்றால் நாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? கல்லில் ஒரு சதுரத்தை உருவாக்க வேண்டும். கனசதுரத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த தொழில்நுட்ப அறிவுக்கு பேர் தான் சிற்பக்கலை. சிற்பக்கலை சிற்பக்கலைஞர்களுக்கான அறிவு என்று பேர். அது மாதிரி நம்ம காட்சி கண்களை கொண்டு காட்சிகளை பார்க்கிறோம். காட்சி என்றால் எப்படி இருக்கும்? ஒரு காட்சி என்றால் நமக்கு எப்படி தெரியும்? முன்னும் பின்னும் இருக்கும். ஒருத்தர் வந்து நமக்கு முன்னாடி தெரியாது, தூரத்தில் உள்ளது நமக்கு சின்னதாக தெரியும். ரொம்ப தொலை தூரத்தில் போனால் மங்கிக்கிட்டே மங்கலாக இருக்கும், மங்கலாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கி கண்ணுக்கு கிட்ட வச்சு பார்த்தா அது நமக்கு பெருசாக தெரியும். சூரியன் சூரியனே நமக்கு கை கையை விட சின்னதாக தெரியும். சூரியனை கூட நம்மளால் நமது ஒற்றை விரலால் மறைத்து விட முடியும் சூரியன். ஆனால் அது ரொம்ப பெருசு. அப்படி இருந்தால் கூட அது ஒற்றை விரலால் ம மறைத்து விட முடியும் நமது கை விரலால். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது காட்சி சார்ந்த அறிவு. காட்சி அப்படி தான் நமக்கு தெரிகிறது. ஆனால் நமக்கு ஒரு புரிதல் இருக்கிறது. அது தூரத்தில் இருக்கிறது, நம் கைவிரல் பக்கத்தில் இருக்கிறது, ஆதலால் அது வந்து அப்படி தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு புரிதல் இருக்குது. இப்படி காட்சி சார்ந்த புரிதலுக்கு பேர் தான். ஏன் மங்கலாக இருக்குது? தூரமாக போ தூரமாக உள்ள ஒரு விஷயம் ஏன் நமக்கு மங்கலாக தெரிகிறது அப்படின்னா அந்த புரிதல், அந்த கேள்வி அந்த கேள்விக்கு உள்ள பதில் தான் காட்சி சார்ந்த புரிதல். அந்த புரிதல் அதில் அந்த புரிதலை வைத்து நாம் என்ன பண்ணுறோம்? இன்னொரு காட்சியை உருவாக்குகிறோம். அதற்கு பெயர் தான் ஓவியம். இப்போது வடிவம்னா இப்படி தான் இருக்கும். ஒரு உருண்டைன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு கண்கள்னா அதுக்கு ஒரு வடிவம் இருக்குது. ஒரு மனிதர் மனிதர் என்றால் அவர் கொண்டு ஒரு வடிவம் இருக்கிறது.
அந்த அந்த வடிவத்தை உருவாக்கு உருவாக்கு ஒரு புரிதல் இருக்கிறது. வடிவம்னா இப்படி தான் இருக்கும், அதை இப்படி தான் உருவாக்கணும் அப்படிங்கிறத நம்ம பயிற்சி மூலமாக கற்றுக்குறோம். அந்த கற்றுக்கிட்டதை வச்சுட்டு நம்ம ஒரு வடிவத்தை உருவாக்குகிறோம், ஒரு உருண்டையை உருவாக்குகிறோம், ஒரு கனசதுரத்தை உருவாக்குகிறோம். அப்படி என்றால் அதற்கு பெயர் தான் அந்த உருவாக்குகிறோம். அது ஒரு புரிதலில் தான் வந்து கனசதுரத்தை உருவாக்குகிறோம். அப்போ நமக்கு ஒரு புரிந்து ஒரு வடிவம்னா வடிவத்தை பற்றிய ஒரு புரிதல் இருக்கிறது. அந்த புரிதலுக்கு புரிதல் புரிதலுடன் நாம் ஒரு இன்னொரு வடிவத்தை, இந்த உலகத்தில் இல்லாத ஒரு வடிவத்தை உருவாக்குகிறோம். மனித ஏதோ ஒரு வடிவத்தை உருவாக்குகிறோம், நமக்கே புரியவில்லை. அப்படி உருவாக்குகிற நமக்கே அது புரியவில்லை என்றால் அதற்கு பெயர் தான் சிற்பக்கலை. சிற்பக்கலை காட்சி, நம்ம பார்க்கிற காட்சிகளை பற்றி அது மாதிரி நாம் ஒரு காட்சினா அதோட தொழில்நுட்பம் இப்படி தான் இருக்கும். முன்னாடி ஒரு காட்சியை வரையணும்னா பின்னாடி உள்ளதை இப்படி தான் காட்டணும். சிலது வந்து டார்க்காக இருக்கும், ஒரு டார்க்காக இருக்கும், அதில் வெளிச்சமாக தெரியும். இந்த மாதிரியான ஒளி நிழல் அமைப்புகள், இதெல்லாம் காட்சிகளுக்குள்ள பண்பு. அப்போது ஒரு ஓவியம் என்றால் அதில் இந்த மாதிரியான தொழில், இந்த மாதிரியான நுட்பங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அறிவு நம்மக்கிட்ட இருக்குது. அந்த அறிவை வச்சு நாம் பார்த்திராத, இந்த உலகத்தில் நாம் பார்த்திராத, யாருமே பார்த்திராத ஒரு காட்சியை உருவாக்குவது தான் ஓவியத்தின் நோக்கம். அதுபோன்று அதுபோன்று பேச்சு, நம்ம பேசுகிறோம், நம்ம மொழியில் வாயில் வந்து எல்லாம் பேசி நம்ம புரிய வைக்கிறோம். சாப்பிடு, எனக்கு சாப்பிட பசிக்குது அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு தாகமாக இருக்குது, நேற்று ஏன் நீ என்னை பார்க்க வரல, இன்னும் நான் அங்கே பார்த்தேன், அப்படியா நீ நல்லா இருக்கியா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே. இப்படி நாம் உச்சரிக்கிற வார்த்தைகள் அத்தனையும் ஒரு புரிதல் நமக்கு புரியுது, மற்றவங்களுக்கும் புரியுது, நமக்கும் புரியுது, அது மற்றவங்களுக்கும் புரியுது. இந்த விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கணும். நாம் பேசுகிற வார்த்தைகள் நமக்கும் புரிகிறது, மற்றவர்களுக்கும் புரிகிறது, மற்றவங்களுக்கு புரிகிறது. அப்படிங்கும்போது இது வார்த்தைகள், இதற்கு இந்த வார்த்தைகளுக்கு உச்சரிப்புகள் இருக்கிறது. அப்போது இதே போன்று உச்சரிப்பு உச்சரிப்பு நமக்கு இதெல்லாம் புரியுது. நமக்கு அப்போ வந்து ஒரு வார்த்தைகளை எப்படி உச்சரிக்கணும் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. உச்சரிக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை எப்படி உச்சரிக்கணும், உச் சரிக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கு எப்படி நம்ம வார்த்தையை வாயை பயன்படுத்துவது, நாக்குகளை பயன்படுத்துவது. அம்மா என்றால் அதை எப்படி சொல்வது, அம்மா, ஆ, ஆவை உச்சரிப்பது எப்படி. அடுத்து இம், இம் என்றால் எப்படி உச்சரிக்க வேண்டும்.
இப்படி உச்சரிப்பு சார்ந்த ஒரு அறிவு புரிதல் இருக்கிறது. அந்த புரிதலை அடிப்படையாக கொண்டு நமக்கு ஒரு அறிவு இருக்குது. ஓகே, உச்சரிப்புன்னா இப்படி தான் உச்சரிக்கணும். ஓகே, எல்லா உச்ச இப்போ நம்ம பேசுகிற எல்லா உச்சரிப்புகளும் வார்த்தைகளும் நமக்கு புரியுது. ஓகே, நம்ம இப்போ வந்து யாருக்குமே புரியாத உச்சரிப்புகளை உருவாக்க வேண்டும். இன்னொரு உலகத்திற்கு போவோம். அந்த உலகத்தில் உச்சரிப்புகள் நம்ம அந்த உலகம் வந்து யாருக்குமே தெரியாது, நமக்கும் தெரியாது, பார்க்குறவங்களுக்கும் தெரியாது. அந்த உலகத்தை உருவாக்குகிற நமக்கும் தெரியாது. நமக்கே தெரியவில்லை என்றால் பார்க்கிறவருக்கும் வேடிக்கை பார்ப்பவருக்கும் தெரியாது. அந்த உலகத்தில் எப்படி உச்சரிப்பார்கள், அந்த உலகத்தில் எப்படி பேசுவார்கள், அந்த உலகத்தில் பயன்படுத்துகிற வார்த்தைகள் எப்படி இருக்கும், அந்த அது நமக்கு புரியாது. ஏன்னா அது இன்னொரு உலகம், அதில் என்ன பொருள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதை நம்ம தான் உருவாக்குறோம். அதற்கு பெயர் தான் கவிதை. அந்த மாதிரி வார்த்தைகளை உருவாக்குவதற்கு பெயர் தான், வார்த்தைகளை கண்டுபிடிப்பதற்கு பெயர் தான் கவி கவிதை என்று பொருள். புதிய புதிய வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும், அதை ஒரு வாக்கியமாக அமைக்கணும். ஒரு எதுகை மோனையோட ஒரு கவிதைக்கான கவிதைக்கான கவிதை வரிகளுக்கான தன்மையோடு அந்த வாக்கியங்களை அமைக்கணும். வார்த்தைகளை அமைச்சா மட்டும் போதாது, அடுத்தடுத்து வருகிற வார்த்தைகளை பொருத்தமாக உருவா கண்டுபிடிக்க வேண்டும், கண்டுபிடித்து எழுத வேண்டும். ஒரு வெறுமனே த தனித்தனி வார்த்தை ஒன்றோடு ஒன்று தொடர்பு, ஒவ்வொரு வார்த்தைக்கும் இன்னொரு வார்த்தைக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு வார்த்தைக்கும் இன்னொரு வார்த்தைக்கும் தொடர்பு இருக்க வேண்டும், தொடர்பு இருக்க வேண்டும். அதில் ஒரு எதுகை மோனை, கவிதைக்கான தன்மை இருக்க வேண்டும். இதற்கு அப்போ நாம் இன்னொரு உலகத்தில் பேசப்படுகிற ஒரு உச்சரிப்புகளை, வார்த்தைகளை கண்டுபிடிப்பதாக இருந்தால் அது அது எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். ஆனால் அது புரியக்கூடாது, ஏன்னா அது இன்னொரு உலகம். அந்த இப்போ நம்ம இங்கேருந்து கேரளாவுக்கு போனால் எனக்கு கேரளாவுக்கு மலையாளம் தெரியாது. ஆனால் அவங்கள உச்சரிப்பாங்க, நிறைய பேர் உச்சரிப்பாங்க. ஆனால் அது நமக்கு தெரியாது, என்ன உச்சரிக்கிறாங்கன்னு தெரியாது, புதுசாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம ஒரு புதிய உலகை உருவாக்க வேண்டும். இந்த உலகத்தில் யாருமே பார்த்திராத அது. ஆனால் மலையாளம் உச்சரிக்கும் போது மலையாளிக்கு தெரியும், மலையாளத்தை சேர்ந்தவர்களுக்கு தெரியும், கேரளாவை சேர்ந்தவர்களுக்கு அந்த உச்சரிப்பு தெரியும். அப்போ இந்த உலகத்திலே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த உலகத்தில் யாரும் அப்போ நம்ம என்ன கலைஞர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த உலகத்திலிருந்தே வெளியே போயிடுறாங்க. தனிமை, அவர்கள் விரும்புகிற தனிமையை பாருங்கள். இந்த உலகத்திலிருந்து இன்னொரு உலகத்துக்கு போயிடுறாங்க. இங்கே இருக்கிற நமக்கே கேரளாவில் பேசுகிற மொழி புரிய மாட்டேங்குது, கர்நாடகா கர்நாடகாவில் பேசுகிற கன்னட மொழி புரிய மாட்டேங்குது, அவங்க அந்த உச்சரிப்பெல்லாம் கேட்குது, புதுசாக இருக்குது, ஆனால் அது புரிய மாட்டேங்குது. அப்படிங்கும்போது நாம் ஒரு கலைஞர்கள் வந்து இன்னொரு உலகத்தை பற்றி கற்பனை செய்யும் பொழுது அந்த உலகத்தில் பேசுபவர்களுடைய பேச்சு மட்டும் எப்படி புரிந்துவிடும்? அவர்கள் உச்சரிக்கின்ற வார்த்தைகள் மட்டும் எப்படி புரிந்துவிடும்? அவர்கள் வார் வார்த்தைகளை உச்சரிக்கின்ற அந்த உச்சரிப்புகளுக்கு என்ன பொருள் என்று மட்டும் நமக்கு எப்படி தெரிந்துவிடும்? கவிதைன்னா என்னன்னு சொல்லிட்டோம். ஓகே, அடுத்து வந்து பாடல். பாடல்னா என்னன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். பாடலை பற்றி சொல்லணும், கதைனா என்னன்னு சொல்லணும், அப்புறம் வேறு என்னென்னலாம் சொல்லணும், கலைகளில் என்னெல்லாம் இருக்குது, நடனம் பற்றி நடனத்தை பற்றி சொல்லிட்டேன். இன்னும் சொ இன்னும் தெரிஞ்சால் சொல்கிறேன். நடனம் நான் நிறைய சொல்லியிருக்கணும். அதாவது இப்போல்லாம் வந்து ஆராய்ச்சி முடிகிற தருணத்தில் நான் அந்த ஒலிப்பதிவை போட்டுட்ருக்கிறேன். இந்த ஆராய்ச்சியை வந்து எனக்காக நடத்தப்படுகிறது. அதை நான் வந்து வெளிப்படுத்துகிறேன், அந்தந்த டைமில் வெளிப்படுத்துகிறேன். அந்த அந்தந்த வ அந்தந்த வயசில் அந்தந்த பருவத்தில் எனக்கு நிறைய கேள்விகள், அப்போ நிறைய புரியுது. இப்போ வந்து ஒரு அடிப்படை புரிதல், அதுதான் இந்த ஆராய்ச்சி, மனித வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படை புரிதல். அதுலேருந்து கிடைக்கிற விடைகளை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து ரொம்ப நாள் பேசாமல் இருந்துட்டு பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு இன்னைக்கு இது இந்த விழிப்புணர்வு, இப்படி ஒரு ஒளிப்பதிவு போடணுங்கிற விழிப்புணர்வு எனக்கு இவ்வளோ கால அது இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் தான் கிடைக்குது. அதுக்கு நிறைய தடைகள் இருந்தது. தடைகள், நான் ஒரு அறியாமை இருளில் மாட்டிக்கொண்டிருந்தேன். அதனால் நிறைய பேச நான் வந்து பேசுவதற்கான நிறைய விஷயம் என்கிட்ட இருந்தாலும் நான் அதை பேச முடியாமல் போயிட்டு பேச முடியாமல் இருந்து விட்டேன். இப்பொழுது நான் பேசுகிறேன். அடுத்து வந்து கதைன்னா என்னன்னு சொல்கிறேன். அது வந்து பாடல்னா எப்படி, அது பாடலுக்கான இது, இன்னொரு உலகத்தில் பாடப்படுகிற பாடலுக்கு பாடல் எப்படி இருக்கும், இசைனா எப்படி இருக்கும் என்று சொல்கிறேன். அப்புறம் நம்ம எழுத்து எழுத்துக்கலைன்னு ஒன்று இருக்குது. அது நிறைய, அது இந்த உலகத்தில் யாருக்குமே தெரியாது. அழகாக எழுதி நம்ம எழுதுகிற எழுத்து அழகாக எழுதுறது தான் எழுத்துன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுதான் கலை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எழுத்துக்கலை என்று ஒன்று இருக்கிறது, அது என்னவென்று யாருக்குமே தெரியாது. அது பற்றியும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.